Hi friends, is Cinemabuz அப்டேட்டில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ரஜினி சார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஜாம் நகர் போய் சேர்ந்துருக்காரு. என்ன அங்கே ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, அம்பானியோடைய மகனுடைய கல்யாணம் நடக்க போகுது. ஸோ உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய தலைவர்கள் ஆரம்பித்து பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ், விஐபிஸ் வரைக்கும் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அங்கே ஜாம் நகரில் தான் கூடியிருக்காங்க. ஸோ அம்பானியோடைய மகனுடைய கல்யாணம் நடக்க போகுது. ரஜினி சாரும் அவருடைய மனைவி, அவருடைய மகள் ஐஸ்வர்யா கூட இப்போ அங்கே போயிருக்காரு. ஸோ அந்த ஃபோட்டோஸ், அந்த வீடியோஸ்லாம் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக இருக்குது. ரஜினி சார் ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு மாசாக கெத்தாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு என்ட்ரி கொடுத்துருந்தார். பட் ஆனால் இந்த வீடியோவில் ரஜினி சாரை தாண்டி ஒரு சில விஷயம்லாம் வந்து உங்கள்கிட்ட சொல்லலாம் அப்படின்ற மாரி எனக்கு தோணுச்சு. அதனால தான் சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. விஷயம் என்னன்னாக்கா, 4 விஷயம் நான் நோட் பண்ணேன். இந்த அம்பானியோடைய மகனுடைய அந்த கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 விஷயங்கள் நான் நோட் பண்ணது. ஃபர்ஸ்ட் வந்து நேற்று ராத்திரி அம்பானியோட மகன் வந்து ஒரு விஷயம் வந்து ஸ்டேஜில் பேசினார். அங்கே கூடியிருந்தவங்க எல்லாருக்கிட்டையும் அவர் வந்து பேசுகிறாரு, என்னோட வாழ்க்கை வந்து அம்பானியோட மகன்றதுனால ரொம்ப ஒரு ஜாலியாலாம் இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அம்பானி வந்து கண்ணீர் விட்டு அழுதார். அந்த வீடியோலாம் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக இருக்கு. அம்பானி எவ்வளோ காசு வச்சிருக்காரு நமக்கு தெரியும். ஆனால் வாழ்க்கை எல்லாருமே ஒரு கட்டத்தில் ஏதோ ஒரு இடத்துல அழ வைக்கும் அப்படின்றதெல்லாம் இந்த இடத்துல நமக்கு நல்லாவே உணர்த்தி காட்டியிருக்கு. இது ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து ஒரு வீடியோ வைரலா இருக்கு. இவர் நம்ம ஃபேஸ்புக் ஓனர் மார்க் அவர்கள் வந்து அம்பானி மகன் என்று பேசும்போது அவரோட வாட்சை உத்து பார்க்குறாரு. அது வந்து ஒரு வித்தியாசமான வாட்சா இருக்கு. என்னங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, அந்த வாட்சோட விலை 15 கோடி அப்படின்னு அவர் மார்க்குக்கு அப்படியே அள்ளி விட்டுது ஒரு செகண்ட், 15 கோடிக்கு வாட்ச் கட்டிருக்காரா அப்படின்ற மாதிரி. இது அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா, பாலிவுட் கான்களான ஷாருக் கான், சல்மான் கான், அமீர் கான் 3 பேருமே அந்த அம்பானியோட ஃபங்க்ஷன்ல அங்கே அரேஞ்ச் பண்ணிருக்கக்கூடிய அந்த மேடையில் ஸ்டேஜில் 3 பேருமே ஒன்றா டான்ஸ் ஆடுற வீடியோ இப்போ காட்டு தீ போல நார்த் இந்தியா ஃபுல்லாக வைரலாக எனக்கு. ஏன்னா எவ்வளோ பெரிய ப்ரொடியூசராக இருந்தாலும் 3 பேரும் ஒரே ஃப்ரேமில் காட்டுறதுன்றது முடியவே முடியாத காரியம். ஆனால் அம்பானியால் முடியும்ன்றதை அவர் வந்து அங்கே நிகழ்த்தி காட்டிருக்காரு. 3 பேருமே செமையாக டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது நம்மளால பார்க்க முடியுது. அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம்னாக்கா, இன்னைக்கு ஜாம் நகர்ல இருக்கக்கூடிய விஐபிஸ், செலிபிரிட்டிஸ், உலக தலைவர்கள், பெரிய பெரிய கம்பெனிஸோடைய முதலாளிகள், அதாவது ஃபேஸ்புக் ஓனர் மாதிரி இருக்கிறவங்க, பில்கேட்ஸ்லாம் கூட வந்திருக்காரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நம்ம இந்தியாவுடைய பொருளாதாரம், அதை நம்ம ஜிடிபி ஒரு 4 ட்ரில்லியன் இருக்கும், அதை விட பல மடங்கு ஒர்த்து உள்ள அந்த நபர்கள்லாம் வேல்யூ பார்த்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் கூடியிருக்காங்க. சவுதி அரேபியாவுடைய பெரிய பெரிய தலைவர்கள், கல்ஃப் கண்ட்ரீஸ்லேருந்து பெரிய பெரிய நாட்டோட தலைவர்கள்லாம் வந்திருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட இதுவே வந்து ஒரு 10 ட்ரில்லியன் ஒர்த் ஆஃப் அந்த இது பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் அந்த தலைவர்களுடைய அந்த ஒர்த்து வந்து அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஸோ இதில் ரஜினி சாரும் இருக்கிறாரு. சவுத் இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரும் அந்த இடத்துல இருக்கிறாரு அப்படின்னும் போதே நமக்கு அதுவே ஒரு பெரிய பெருமை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இங்கே சவுத் இந்தியாவிலேருந்து அம்பானி அவர்கள் மதித்து கூட்டிருக்க ஒரே நடிகர் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் மட்டும்தான். ரொம்ப ஹம்பலாக அவருக்கே உரிதான அந்த பாணியில் அமைதியாக நின்றுட்டு வரவங்ககிட்டலாம் பேசினுக்காரு. ஸோ அந்த வீடியோவும் ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக இருக்கு. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கீங்க, இந்த மாரி ஒரு இடத்துல ரஜினி சார் நம்ம தலைவர் இருக்கிறாரு அப்படின்னும் போது நமக்கு அது ஒரு ப்ரௌடான ஒரு மொமெண்ட் தானே.